இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு எதிர்மறையான சொல்லை கண்டுபிடி. வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான எதிர்ச்சொல்லை ஐந்து வினாடிகளுக்குள் தேர்ந்தெடுக்க வேண்டும். விளையாட தயாரா? அமைதி என்னும் சொல்லிற்கான எதிர்ச்சொல் என்ன?
சரியான சொல்.
கிளர்ச்சி. புகழ்ந்து, சேர்ந்து, பிரிந்து, நிமிர்ந்து, இகழ்ந்து.
சரியான சொல்.
இகழ்ந்து. ஆரவாரம், குழப்பம், அமைதி, நிம்மதி, கோபம்.
சரியான சொல்.
அமைதி. உள்ளங்கை, மங்கை, நங்கை, அரங்கை, புறங்கை.
சரியான சொல்.
புறங்கை. தொன்மை, புதுமை, பழமை, தூய்மை, நன்மை.
சரியான சொல்.
புதுமை. தொகுப்பு, திரட்டு, சேர்த்து, பகுப்பு, இருப்பு.
சரியான சொல்.
பகுப்பு. அகலாது, மறையாது, விலகாது, பிறழாது, அணுகாது.
சரியான சொல்.
அணுகாது. பூசல், நட்பு, பகை, நகல், அசல்.
சரியான சொல்.
நட்பு. வெளிப்படும், தோன்றும், மறையும், புறப்படும், உண்டாகும்.
சரியான சொல்.
மறையும். மூடன், இருளன், நெறியன், சான்றோன், பெரியோன்.
சரியான சொல்.
சான்றோன். அருவம், பருவம், உருவம், பாவம், ஆணவம்.
சரியான சொல்.
உருவம். அழுக்கு, கறை, தூசு, மாசு, தூய்மை.
சரியான சொல்.
தூய்மை. அளித்தான், ஆக்கினான், செய்தான், கொடுத்தான், விடுத்தான்.
சரியான சொல்.
ஆக்கினான். வெகுளி, அனுபவம், பக்குவம், அறியாமை, வேதனை.
சரியான சொல்.
பக்குவம். அயல், தொலைவு, வெளியில், அண்டை, உள்ளே.
சரியான சொல்.
அண்டை. ஆண்டை, அடிமை, உரிமை, சுதந்திரம், அண்மை.
சரியான சொல்.
அடிமை. ஓடுமீன், ஓடாமீன், ஆழிமீன், உறாமீன், உறுமீன்.
சரியான சொல்.
உறுமீன். ஆக்கம், உயர்வு, கேடு, லாபம், தூக்கம்.
சரியான சொல்.
கேடு. அருகுதல், மறைதல், முடித்தல், பெருகுதல், தொடங்குதல்.
சரியான சொல்.
பெருகுதல். பெருமை, சிறுமை, மறுமை, வன்மை, எளிமை.
சரியான சொல்.
சிறுமை. உண்மை, நன்மை, இன்மை, தீமை, வாய்மை.
சரியான சொல்.
இன்மை. மாசு, தன்மை, சேய்மை, பகைமை, தூய்மை.
சரியான சொல்.
தூய்மை. ஏகம், ஆதாரம், கடுவன், அநேகம், எரிதல்.
சரியான சொல்.
அநேகம். அசடன், சமர்த்தன், பண்டிதன், மூடன், திருடன்.
சரியான சொல்.
சமர்த்தன். அந்தரங்கம், ரகசியம், வெளிப்படை, அலட்சியம், அனுகூலம். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சிங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதிலை கண்டுபிடிச்சிங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.